ஏய் டைசி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டீங்க. என் ஃப்ரெண்டை கூப்பிட்றேன், அப்போ தான் நீங்களாம் சரிப்பட்டு வருவீங்க. என்ன இந்த காட்டுக்குள்ளே ஒன்ஸ் நுழைஞ்சிட்டா வெளில போகிறதுக்கு வழியே கிடையாது. அது எப்படி நீங்கள் மட்டும் போகலாம்? வாய்ப்பே இல்லை. இப்போ என் ஃப்ரெண்டை கூப்பிட்றேன் பாருங்க. <laughs> ஏய் பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம் பேயே, ப்ளீஸ் எங்களை விட்டு. நாங்கள் உன்னை எங்களோட ஃப்ரெண்டாக தானே பார்க்குறோம், நீ ஏன் எங்களை இப்படி கொடுமைப்படுத்தணும்னு பார்க்குற? ஏ என்ன டைசி வார்த்தை நீளுது? ஆ அது அது நீ மன்னிச்சுக்கோங்க, நான் ஏதாவது தப்பாக சொன்னேன்னா.
டைசி கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இரு. அது ஏதாவது நம்மளை வந்துட்டு குக் பண்ணி தின்றதா போகுது.
குக் பண்ணி திங்காது, இது நம்மளை பாட்டு பாடியே சாவடிச்சிடும் எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான், டைசி என்னோட இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் எல்லாரும் டைசியோட சேர்ந்து இந்த காட்டில் இருக்கணும். பார்த்துக்கோங்க. எப்படி வசதி? இல்லைன்னா என்னோட ஃப்ரெண்டை கூப்பிடட்டுமா? ஆ ஆ நான் கேட்குறேன்னு ஒன்று தப்பாக எடுத்துக்காதீங்க. அதான் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்களா, அப்புறம் நான் எதுக்கு? விண்ணைத்தாண்டி வருவாயில ஜெஸ்ஸி வந்த மாதிரி நீ எனக்காக வரமாட்டியா டைசி? சிக்கி சிக்கி பூம் பூம் பே வரமாட்டேன். அதுக்கு என்னப்ப? இப்படிலாம் சொல்லக்கூடாது நீ டக்குன்னு. இது நான் உன்னை கூப்பிட்றேன், அப்போ தான் நீங்கள் சரிப்பட்டு வருவீங்க. ரொம்ப நேரமாக கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு தான் சொல்கிற. யார் அது? அவ்வளோ பெரிய ஆளா? நாங்களாம் எவ்வளோ பெரிய மான்ஸ்டரே தாண்டி வந்திருக்கோம் தெரியுமா? நீ வெறும் பாட்டு பாடுறப்ப அதுவும் கையும் இல்லை காலும் இல்லை, ஆகாயத்தில் சும்மா பேப்பர் மாதிரி பறந்துட்டு இருக்க. ஓ, என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் நக்கலாக தெரியுதுல்ல? இந்த கூப்பிட்றேன் அவனை. ஹாஃப் அன் ஹவராக நீ அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு. என்ன நாங்கள் ஏதாவது கால் டாக்ஸி புக் பண்ணணுமா அவர் வர்றதுக்கு? இந்த காட்டில் நீ அதெல்லாம் ஃபெசிலிட்டி பண்ணி வச்சிருக்கியா மேன்? பாட்டு பாட தெரியுதுல்ல, ஒருத்தர் எப்படி கூப்பிடணும் கூடவா தெரியாது? கூப்பிட்றேன் கூப்பிட்றேங்கிற ஒருத்தனும் வந்த பாடு இல்லை. என் கண்ணு கட்டின தூரம் யாரையும் காணோம். ஏய் நாலு கண்ணா, நீ ரொம்ப பேசுறல்ல. இந்த பாரு, இந்த ஆகாயத்தில் பறக்க போற பாரு நீ. பூம் மம்மி, இந்த பாருங்க, இந்த பூம் பூம் சிக்கி சிக்கி பூம்பு என்னைய வந்துட்டு காற்றுல மிதக்க விடுது. எனக்கு பயமா இருக்கு, இறக்கி விட்றா. எனக்கா கையும் காலும் இல்லை பேப்பர் மாதிரி மிதக்கிறேன்னு சொன்னேன், இப்போ நீ மித. தெரியாம சொல்லிட்டு எனக்கு ஹைட்டுனா பயம், இறக்கி விட்ரு ப்ளீஸ். அவனை இறக்கி விட்றீங்களா? நீ சொன்ன பேர் இறக்க மாட்டேனா டைசி, இந்த இறக்கி விட்றேன். அது நான் டைசி சொன்னால் மட்டும் நீ எல்லாம் பண்ணுற? நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னல, அவள் தான் என்னோட வைபோட இருக்கா, அதனால எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை என் ஃப்ரெண்டாக்கிக்கணும்னு நான் பார்க்குறேன். பூம் பூம் சிக்கி சிக்கி பூம் பூம். ஏய் ஒத்த குடுமி பாத்தியா, நீ பேசுறது தான் இங்கே பிரச்சனையாக போச்சு போ. சும்மா இருறா நாளைக்கண்ணா, இது வேற நீ சொல்கிறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா வேற உன்னை எங்கேயா தூக்கி போட்டுற போது அது. ஏமா இது ஒன்றும் குறைச்சிடல, ஒன்றும் சொல்லிடக்கூடாது. டேய் என்னடா அங்கே முணுமுணுக்கிற? ஆ ஒன்றும் இல்லை சார்.
ரெண்டு பேரும் சேட்டை பண்ணாமலே இருந்தா நம்ம ஒன்றுத்துக்கும் லாய்க்கில்லைன்னு சொல்லி அதுவே விட்டுரும்னு எனக்கு தோணுது. அதனால எதுவும் பண்ணாதீங்க. ரெண்டு பேரும் அதுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறனால தான் அதை நம்மளை வச்சுக்கணும்னு பார்க்குதுன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அப்படி கூட இருக்குமோ? Maybe I think so. It's a time to introduce my friend everyone. ஏ சித்து சுரேஷ் வாடா அங்கேருந்து. என்னது சித்து சுரேஷா? ஆ ஆமாம், உன்னை பார்த்தா நீங்களாம் மெர்சல் ஆயிடுவீங்க. நாங்கள் ஏன்டா உன் ஃப்ரெண்டை பார்த்து மெர்சல் ஆக போகிறோம்? எங்களுக்கு வேறு வேலை இல்லையா? ஆமாம் இல்லை, நம்மளுக்கு வேறு வேலை இல்லை, அதனால சொல்லுது போல. இருந்தாலும் ஓவர் தான்.
ஏதோ அதர்ற மாதிரி எனக்கு சவுண்டு கேட்குது.
ஹம், ஆபத்து மேலே ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனி வந்து பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேக் டு ஃபார்முக்கு வர வேண்டிதான். என் ஒரிஜினல் ஃபார்ம் டைசி நீ இன்னும் பார்க்கல. குடுகுடுப்பு போய் இனிமே பார்ப்ப. Let see.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. ஐயோ, உங்களுக்கு அந்த அதர்றது தெரியலையா? ஏதோ ஒன்று பெரிய உருவம் வருது.
பெருசா சின்னதா ஆபத்து ஆபத்து தானே, வரட்டும். என்னோட லெஃப்ட் ஹேண்ட்லேயே அதை பந்தாடுறேன் நான். ஓ, உனக்கு அவ்வளோ தைரியமா? ஆமாண்டா. ஏ, என்ன டைசி மரியாதை இல்லாமல் பேசுகிற? ஆமாம், எங்களை வந்துட்டு நீ வந்துட்டு பிடிச்சி வச்சிருப்ப. அது வரைக்கும் என் வாய் என்ன பூ பறிக்க போகுமா? அதனால தான் இப்படி பேசுவேன். என்ன பண்ணுவ? மிஞ்சி போனால் எங்களை ஆகாயத்தில் பறக்க விடுவ, இல்லைன்னா பூதத்துக்கிட்ட மாட்டி விடுவ, அவ்வளோ தானே. நான் பேசுகிற பேச்சுலேயே அந்த பூதம்லாம் பயந்து ஓடிடும். அப்புறம் எனக்கு என்ன பயம்? ஆ, ரொம்ப தைரியம்தான். என் நண்பன் தான் வந்துக்கிட்டே இருக்கான். அவன் வந்த வேகத்தில் இப்போ திரும்பி எப்படி ஓட போகிறான்னு பாரு. பாப்போம் பாப்போம், பாரு பாரு.
பூ.
இந்தா வந்துட்டானே என் சிங்கக்குட்டி. எவன் அவன்?
ஐயோ, இவனா?
இவன் தானே? உனக்கு தான் இவ்வளோ சீனாப்பா? என்ன ஆல்ரெடி வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா? ஏ, உனக்கு இவங்களெல்லாம் தெரியுமாடா?
தெரியும்டா, என்னை தாண்டி தாண்டா இப்ப இவ்வளவு தூரம் இங்க வந்திருக்காங்க. இவங்கள சமாளிக்கிறதுக்கா இப்ப என்னைய கூப்பிட்ட நீ?
ஆமாண்டா
அந்த ஒத்த குடுமி போட்டிருக்கல அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப வச்சுக்காதடா, அதுதான்டா என்னை பேசியே சாவடிச்சிருச்சு. இப்ப இந்த பொண்ணை சமாளிக்கிறதுக்கா என்னைய கூப்பிட்ட நீ?
ஆமாண்டா.
போடா லூசு பயலே, எனக்கு வேற வேலை இல்லை. அங்க அவ்வளவு வேலையை விட்டுட்டு நீ கூப்பிட்டுன்னு வந்தேன் பாரு. உன்னைய வந்துட்டு உன்னைய தாண்டா நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு தூக்கி தூர போடணும்.
டேய், நீ அசிங்கப்படுத்தாதடா. உன்னை பில்டப் பண்ணி இங்கே கூப்பிட்டா நீ என்னைய திட்டிக்கிட்டு இருக்க. ஏய் குடுகுடுப்பு, ஏ இங்கே என்ன பாரு. ஆ, என்ன விளையாடுறீங்களா ரெண்டு பேரும்? எங்களை கூப்பிட்டு வச்சு எங்களுக்கு வேற வேலை இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் சும்மா வேலை வெட்டி இல்லாமல் இந்த காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கீங்கன்னா எங்களுக்கு நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகணும். இந்த அட்வென்ச்சரை முடிச்சுட்டு நாங்கள் போவேன்னா வழியை விடு எங்களுக்கு முதல்ல. சூப்பர்ரா, உண்மையிலே இந்த பொண்ணு ரொம்ப தாண்டா பேசுது. தெரியாமல் இதை வர நான் என் ஃப்ரெண்டாக்கி இங்கேயே வச்சுக்கலான்னு பார்த்தேன். இதை இங்கே வச்சிருந்தேன்னா என் ரெண்டு காதுலேருந்து தினமும் ரத்தம் தான் வந்துருந்துருக்கும் போல.
இப்ப அது உனக்கு தெரியுது. சரி நான் போலாமா? அங்க நிறைய வேலை இருக்கு வீட்டுல.
டே நாளுக்கண்ணா, சொல்லு டைசி. பசிக்குதுன்னு சொன்ன தெரியுமா? நான் எப்போ சொன்னேன்? சொன்னியா இல்லையா? ஆ ஆமாம் ஆமாம், சொன்னேன் சொன்னேன், முறைக்காத சொன்னேன். ஆமாம் ஆமாம். வா, இதுங்க நம்மளுக்கு ஏதாவது சமைச்சு தரோம், போவோமா அதுங்க வீட்டுக்கு?
ஆ, என்ன பிளான் இது?
பிளான்லாம் எதுவும் இல்லை. இதுங்க ரெண்டும் என்னைய டென்ஷன் பண்ணி வச்சுக்கல. அதான் எனக்கு இப்போ காஃபி குடிக்கணும் போல இருக்குது. அதான் அங்கே அவ்வளோ பெரிய ஒரு மலை மாடு இருக்கான்ல, வீட்டில் வேறு வேலை இருக்குன்னு சொல்கிறானே, ஒரு காஃபி போட்டு கொடுத்தாதான் என்னம்மா? ஏய் குடு குடுப்பு, நான் சொன்னது கேட்டுச்சுல, எனக்கு ஒரு காஃபி வேணும். எங்களையும் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க.
இது வேறயா? சரி, நீ என்னோட இருக்க மாட்டேன்னு சொல்லு, நான் வேணா உனக்கு போட்டு தரேன். நான் அதை தான்டா ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன், உன்னோட இருக்க மாட்டேனே. நீ தானடா இது இருன்னு சொல்லிட்டு இருந்த. இப்போ என்ன மண்டை குழம்பிருச்சு உனக்கு? மண்டை குளறாரு. இங்கே நடந்ததுல எனக்கு உண்மையிலேயே மண்டை குழம்பிருச்சு. சரி வாங்க, உங்க எல்லாருக்கும் நான் காஃபி போட்டு தரோம். அது
சூப்பர் டைசி.
ஆல்வேஸ் நான் சூப்பர் தான். <laughs> சரி மேடம் போலாமா? யா.
ஆ, வாலண்டரியா நானே வந்து மாட்டிக்கிட்டேனா? ஏ குடுகுடுப்பு பேய், தனியா வருவல்ல, உன்னை பாரு அக்கக்கா பிச்சு போடுறேன் வா.
சும்மா இருறா, நீ வேற.